வணக்கம். Erode kongu operi பாட்டு பாட்டிலிருந்து ஒரு ஒப்பேரி பாட்டு போடுறோம். பெற்ற அம்மா இறந்துட்டாங்கன்னா, தாய் இறந்துட்டாங்கன்னா, புள்ள வந்து தாய் மாமன்கிட்ட போய் அழுகிற பாட்டு கேளுங்க. கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னைக்கு தாயாகர நெருக தாயாகர நெருக என் தங்கஞ்சி மாமெருக தங்கஞ்சி மாமெருக எடா தங்கம் முத்துந்தாயாரே தங்கம் முத்துந்தாயாரே நீங்கள் தடத்தில் வர கண்டீங்களா தடத்தில் வர கண்டீங்களா. அம்மா உன்னோட தங்கம் முத்துந்தாயாரே தங்கம் முத்துந்தாயாரே நான் தடத்தில் வர காங்குளம்மா தடத்தில் வர காங்குளம்மா. நான் சாயங்காலொளஞ்சும் மணி சாயங்காலொளஞ்சும் மணியே நஞ்சாரம் பேதச்சகருளத சவம் பேதச்சகருளத நஞ்சாவமாக பார்த்தேனம்மா சவமாக பார்த்தேனம்மா. நான் சரமாச்சரம் வேலைக்கு சரமாச்சர வேலைக்கு நான் சம்பேங்கி கர் வேலைக்கு சம்பேங்கி கர் வேலைக்கு நான் தங்கம் முத்துந்தாயாரே தங்கம் முத்துந்தாயாரே நஞ்சாவையில் வர கம்பதெப்போ தாளத்தில் வர கம்பதெப்போ தாளத்தில் வர கம்பதெப்போ நான் தங்கமானம் தேர்வதெப்போ தங்கமானம் தேர்வதெப்போ. நான் தங்க நினச்சழுதே தங்க நினச்சழுதே நான் தளஞ்சம் மல்லி சோந்தழுதே தளஞ்சம் மல்லி சோந்தழுதே. இன்னைக்கு பூவாகர நெருக பூவாகர நெருக இன்னைக்கு பொண்ணு ஜிம்மா மெருக பொண்ணு ஜிம்மா மெருக எட ஒன்று முத்துந்தாயாரே பொண்ணு முத்துந்தாயாரே நீங்கள் பூமியில் வர கண்டீங்களா பூமியில் வர கண்டீங்களா. அம்மா உன்னோட பொண்ணு முத்துந்தாயாரே பொண்ணு முத்துந்தாயாரே நான் பூமியில் வர காங்குளம்மா பூமியில் வர காங்குளம்மா. நான் பொழுதோடொழஞ்சும் மணி பொழுதோடொழஞ்சும் மணியே நான் பூ புதைச்ச கருளத பூ பெதச்ச கருளத நான் போனமாக பார்த்தேனம்மா போனமாக பார்த்தேனம்மா. நான் பூவாழை பூ விளக்கி பூவாழை பூ விளக்கியே நான் பொண்ணு சிக்கார் விளக்கி பொண்ணு சிக்கார் விளக்கியே என்னடா ஒன்று முத்துந்தாயாரே என்னடா ஒன்று முத்துந்தாயாரே நான் பூமியில் வர கம்பதெப்போ பூமியில் வர கம்பதெப்போ நான் பொண்ணா மனம் தேர்வதெப்போ பொண்ணா மனம் தேர்வதெப்போ.
நான் நீங்கள் தேடும் பாக்கி எல்லாம், நீங்கள் தேடும் பாக்கி எல்லாம், நான் பொண்ணா நினச்சழுதே பொண்ணா நினச்சழுதே, நான் பூத்தம்மல்லி சொந்தழுதே பூத்தம்மல்லி சொந்தழுதே. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.